ஒரு அழகிய தீவு, அதில் அழகான ஒரு வீடு. நகை, காசு, பணம் எதுவுமே தேவையில்ல. சொத்து பத்து, காரு, பங்களா எதுவுமே தேவையில்ல. அங்கே சுற்றி இருக்கிற மரங்கள், செடிகள், கொடிகளில் இருக்கிற காய்கறிகளும் பழங்களையும் பறித்து சாப்பிட்டுக்கிட்டு நம்மளுக்குன்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மூணு வேளையும் நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி எழுந்திரிச்சி நிம்மதியாக நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அழகாக அந்த மணல்லையும் அந்த சுற்றி இருக்கிற கடற்கரையிலையும் விளையாண்டுக்கிட்டு அப்படியே ஆசையாக வாழ்க்கையை கழிச்சா நல்லா இருக்குமேனு எத்தனை பேர் நினச்சிருக்கீங்க? கண்டிப்பாக நினச்சிருப்பீங்க. நினச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். நல்லா இருந்தால் சொல்லுங்கள். ஓகே.